ஸ்ரீமம் சோவா சம்போர் மகுடபூஷணா
சந்திராய ஸ்வாஹா. தேவதா பிரத்திரி தேவதா சகிதாய சந்திராய ஸ்வாஹா. அதைத் தொடர்ந்து செவ்வாய் பகவானுக்கு இளம் சிவப்பு நிற பட்டு வஸ்திரம் துவரை தானியமானது ஆஜித்துடன் ஆவதியாக வழங்கப்படுகிறோம். சந்திராய அங்காரகாய ஸ்வாஹா.
காரமூர்த்தயே ஸ்வாஹா.
ஓம் தரணி கர்ப்ப சம்போதா வித்யுத் காந்தன சன்னிபா குமாரம் சக்தி அஸ்தஞ்ச.
மானம் மத்தியஸ்தஞ்ச மங்களம் பிரணமாம்யகோ.
ஓம் சுக்ராய ஸ்வாஹா. அதனைத் தொடர்ந்து புத பகவானுக்கு பச்சை நிற பட்டு வஸ்திரமும் பாசி பயிர் தானியமானது ஆவதியாக வழங்கப்படுகிறது. ஓம் பிரியங்கோ கலிகா சியாமம் ரூபேணா பிரதிமம் புதா
சௌமியம் சௌமியம் குணோபேதம் தம்புதம் பிரணமாம்யகோ.
புதாய ஸ்வாஹா. புதமூர்த்தயே ஸ்வாஹா. அதிதேவதா பிரதிதேவதா சகிதாய புதாய ஸ்வாஹா. அதனைத் தொடர்ந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பட்டு வஸ்திரமும் கொண்டைக்கடலை தானியமானது ஆவுதியாக வழங்கப்படுகிறது. ஓம் தேவானாம் சரசீனாம் ச குரும் காஞ்சன சன்னிபோ
அங்க கொடுக்குறாங்க.
திபூதம் புதோகானாம் நமாமி பிரகஸ்பதி.
தம் நமாமி பிரகஸ்பதி பிரகஸ்பதி கிரக தேவதாய ஸ்வாஹா. அதிதேவதா பிரதி தேவதா சகிதாய குரு கிரக தேவதாய ஸ்வாஹா. அதனைத் தொடர்ந்து சுக்கிர பகவானுக்கு வெண்மை நிற பட்டு வஸ்திரமும் வெண்முத்தை தானியமானது ஆவுதியாக வழங்கப்படுகிறது. விமகந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரு சர்வசாஸ்திர பவத்ராகம் மார்கவம் நமாமி சுக்ராய ஸ்வாஹா.
மூர்த்தயே ஸ்வாஹா.
சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு எல் தானியமானது ஆவுதியாக வழங்கப்படுகிறது. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் நமாமிஹ.
மாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீச்சரோ.
சனீஸ்வர கிரக தேவதாய ஸ்வாஹா.
சனீஸ்வரமூர்த்தயே ஸ்வாஹா.
அதனைத் தொடர்ந்து ராகு பகவானுக்கு நீல நிற வஸ்திரமும் கோல் உண்டு தானியமானது ஆவுதியாக வழங்கப்படுகிறது. ஓம் அத்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனா
சிம்ஹீஹா கர்ப்பசம்பூதம் தம் ராகம் பிரணமாம்யகம்.
ராகவே ஸ்வாஹா. ராகக்கிரக தேவதா மூர்த்தயே ஸ்வாஹா. அதனைத் தொடர்ந்து கேது பகவானுக்கு பல வண்ணின பட்டு வஸ்திரமும் செங்கோல் தானியமானது ஆஜ்யத்துடன் ஆவதியாக வழங்கப்படுகிறது. பலாச புஷ்பசங்காசம் தாரகா தசமஸ்தகா ரௌத்ரம் ரௌத்ரம் மகாகோரம் தம் கேதும் நமாமிக. அதிதேவதா பிரதி தேவதா சகிதாய கேதுக்கிரக தேவதாய ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய
குரு சுக்ர சனி பயச்ச ராகவே கேதவே நமோ நமः. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தின் முகமே புகுந்தாதனால்
தோழி பங்கன் விடமுண்ட கண்ட மிக நல்ல வீணை தடவே ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பனமனே ஆசரே நல்ல நல்ல
ஆசரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே.
ஆலாதித்யாய ஸ்வாஹா. பலாசம் சோமாய ஸ்வாஹா. கருங்காலி அங்காரகாய ஸ்வாஹா. ஞாயிறு புதாய ஸ்வாஹா. அத்வத்தம் பிரகஸ்பதயே ஸ்வாஹா. அத்தி சுக்ராய ஸ்வாஹா. வன்னி சனீஸ்வராய ஸ்வாஹா. வெள்ளருக்கு ராகவே ஸ்வாஹா. சுகம் கேதுவே ஸ்வாஹா. ஆலாதித்யாய நவக்கிரக தேவதாய ஸ்வாஹா.
அப்படி எல்லாரும் தொப்பை பூசாரி போடுவாங்க.
எல்லாத்தையும் சின்னங்காய் சிந்தா போட்டு
எல்லாம் கொஞ்சம் ஒரு அவ்வளவுதான், ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் அமைதியா இருங்க. என்ன சொல்றோம் ஃபர்ஸ்ட் கேளுங்க, அமைதியா இருங்க.
அப்படியே அங்க அவங்க அவங்ககிட்ட அப்படியே பாஸ் பண்ணு. இந்த இங்கிட்ட வாங்கி இங்கிட்ட அப்படியே உள்ள இதாக
அண்ணே, ஒரு தம்ப்நெயில்.
இந்தா வந்தா வந்தா சாமி இந்தா இந்தா கண்ணா. ஏய் தொட்டு தொட்டுக்க தொட்டுக்க. மெமரி ஃபுல்லாயிரம் போகுது. இன்னும் நிறைய இருக்கு ஃபங்க்ஷன்.
லைவ், யூடியூப் லைவ்.
லைவா? சரி சரி, யாருக்கு?
என்னோட சேனல்
இவருக்கா?
யூடியூப் லைவுங்க.
சரி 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 சரி.
இது அப்படியே டெலிகாஸ்ட் ஆகும்.
அப்ப ரைட்டு, அப்ப ரைட்டு. இவருக்கு கொடுத்தீங்களா?
யாரு?
பெங்களூர்ல இருக்கார்ல, அவர் பாக்குறாரா?
அவர் என் சேனலை பார்த்தா பார்ப்பாரு.
ராஜன் பாபு.
சேனலை பார்த்தா பார்ப்பாரு.
ஆ, அவர்கிட்ட சொல்லிருங்க.
ஆ, சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி.
ஏன்னா நானா காமிக்கணும். இந்தா ஆ சொல்லிட்டா அவரும் பாத்துக்கிடுவாரு. பாப்பாட்ட கூட சொல்லிருங்க.
இப்போ இது லைவாக எல்லாருக்கும் ஓடும்.
ஓடட்டும். Super super. ஆமா, அவரும் பார்த்தாருன்னா அவரும் பார்ப்பாரு. இந்திராணி அண்ணி இருக்காங்கல்ல, அவங்களும் பார்க்கட்டும்.
ஆ ஆ
அங்க வழக்கமா இது காமிக்கும்.
சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி.
எல்லாரும் கருட தரிசனம் பண்ணிக்கோங்க. கோபுரத்துக்கு மேல கருட பகவான் வட்டமிட்டு கொண்டிருக்கிறார். எல்லாரும் கருட பகவான் தரிசனம் பண்ணிக்கோங்க.
கோபுரத்துக்கு மேலே கருட பகவான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எல்லாம் கருட தரிசனம் பண்ணிக்கோங்க. பக்திராஜாய நமோ நமः.
ஓம்
குண்டேந்திரவராய விஷ்ணுவாய நம பக்திராஜாய நமோ நமः. பூர்ணவச்சாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி.
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
எடுங்க, கும்பிடா எடுங்க.
பக்தி ராஜாயனே நமோ நம ஸ்வாஹா.
கருடன் பறக்குது.
கந்த பிரச்சோதயாதே ஸ்வாஹா. கொஞ்சம் வேகமா வர சொல்லுங்க அவரை.
ஆ வாங்க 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 ஐயா வாங்க.
எல்லாரும் அப்படியே யாகம் முன்னாடி வாங்க, எல்லாரும் எந்திரிச்சுட்டு போங்க.
ஆரம்பிச்சுடுங்க மாப்பிள்ள.
ஆச்சாரிகா சுபதீப நைவேத்யாதி தத்வா தீபமாக்ராவயாமி.
நல்லா ஆரம்பிச்சுட்டா. வாயா வாயா முன்னாடி வாயா.
பூர்பிரம்மணே ஸ்வாகா தீபமாக்ராவயாமி. சர்வஸ்யாப்தி சர்வஜகத்தி சர்வதேவமேனாப்னோதி சர்வம் ஜகதி.
நோதி சர்வம் ஜெயதி.
ஆச்சாரிகா அஸ்திரஹோமம் குர்யாத். ஓம் புரஸ்பர புரஸ்பர ஹோர ஹோரதர தனுரூப தனுரூப சட சட பிரசட பிரசட கக கக மம வந்தய காதய காதய ஸ்வாஹா.
தனுரூப தனுரூப
ஓம் ஹ்ரீம் வாசுபதாஸ்திராய கும்ப ஓம் ஹ்ரீம் சுலிகாஸ்திராய கும்பட ஸ்வாஹா. கிளிகிளி குமாரிகாய ஸ்வாஹா. சகல அஸ்திரதேவதாப்யோ நமோ நமக்கிய ஸ்வாஹா. ஆச்சாரிகா ஸ்ருக்சுருவமாதாய ஸ்ருக்சுருவமத்திய ஆச்சியம் நட்சித்ய. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் உமாமகேஸ்வராய நமः. ஆச்சாரிகா பூர்ணாகுதி உத்தமோ ஜிகோதிம் சர்வம் வை பூர்ணாகுதிகி சர்வமேவாப்னோதி அதோ இதம் வை பூர்ணாகுதிகி அஸ்யாமேவ பிரதிஷ்டதே. எல்லாரும் குலவப்படும் குலவப்படுத்துங்க. ஓம் கௌரி
நமோ
ஸ்வாஹா. ஓம் பூர் ஸ்வாஹா புவஸ்வாஹா பூர்ஸ்வாஹா.
ஓம் புவஸ்வஹ பூர்புவஸ்வஹ ஸ்வாஹா.
ஓம் ஆச்சமன்யப்ய ஸ்வாஹா.
அதவரிண்யப்ய ஸ்வாஹா.
சரஸ்வதி மன்யப்ய ஸ்வாஹா. ஆச்சாரியகா பிராயசித்த பிராணானாயம்ய ஆத்மதத்தாயே சதா சுபதத்தாயே சதா
தள்ளி நின்னா கருணாச்சும் வருவாங்க. தூரம் வெளியே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க.
ஆத்மதத்த வித்யாதத்த சுபதத்தாயே சதா.
உள்ள வெளியே நிக்கிறாங்க. உள்ள உள்ள போங்க. கொஞ்சம் உள்ள தள்ளி. ஆ? வெளியே நிக்கிறாங்க. வெளியே உள்ள தள்ளி இடம் கிடக்குல, உள்ள போங்க.
ஆச்சாரியா சுப நைவேத்தியம் நிவேதனம் நிவேதயாமி நைவேதனம் நிவேதயாமி சுத்தான்னம் சமர்ப்பயாமி தீபம் தரிசயாமி.
ஏ உள்ள போங்கப்பா, அங்க தள்ளி தள்ளி போங்க, தள்ளி தள்ளி போங்க, அப்படியே தள்ளி தள்ளி போங்க.
சர்வஸ்யாப்தி சர்வஜகத்தி சர்வதேவமேனாப்னோதி சர்வம் ஜகதி.
இல்லாட்டி வழினாச்சும் விடுங்க, அவங்க போகட்டும் வெளியே. சரி போங்க, நீ கூட போ, வெளியே போ. சரி போ, அவங்களுக்கு வழி விடுங்க.
ஆச்சாரிகா சம்யோஜன காலः தர்ப்பபுஷ்பம் கிரகித்வா ராஜபுஷ்பம் கிரகித்வா சம்யோஜ்ய.
போ, உள்ள போங்கப்பா. நகல மாட்டாத,
ஓம் யஜ்ஞே யஜ்ஞமயசந்த தேவாः தானி தர்மாணி பிரதமாயாதன்னே தேஜனாகமகிமா சதன்னே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः குண்டாதி கும்பே
உள்ள போயா நீ.
ஆமா ஆமா, உள்ள வாங்க. இப்படி வந்துருமா, இப்படி இப்படி போய் அங்கிட்டு போயிருங்க. உள்ள போ. அப்படியே போய் அந்த பக்கமா போயிருங்க.
சிருஷ்டிவிருத்தி விநாசானா சக்திபூதநாதனே குணாசிரயே குணாமயே நாராயணே நமஸ்துதே.
ஏங்க அங்க உட்காருறியா?
ஆச்சாரிகா சம்யோஜன காலः ஆவாகனாதி அர்க்யம் தத்வா இத்யாவாக்ஞாவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன
ஆமாண்ணே, வாங்க
உள்ள போயிட்டு அங்க
வாங்க
திக்சம்யாவகுண்டன தேனோதார பிரவிசேஷன ஹஸ்தமுத்ராஞ்ச யோனிமுத்ராஞ்ச பிரஸ்யாவாகனாதி அர்க்யம் தத்வா பலிமாதாய பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா,
நான் வாங்கிக்கிறேன். நீ அப்படியே
பশ্চিமே விஷ்ணவே ஸ்வாஹா.
தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, அதோ மேகலாதித்ய வஜ்ராதித்ய ஸ்வாஹா, மத்திய மேகலாதித்ய
உத்தரே அனந்தாய ஸ்வாஹா.
உள்ள போய் அங்கிட்டு போயிருங்க.
இந்திராதித்ய ஸ்வாஹா, மத்தியே சோமாதித்ய அக்னியே ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, யானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, பூர்பிரம்மணே ஸ்வாஹா. நிவேதனம் நிவேதயாமி. குண்ட ரக்ஷாபந்தனம் நிதர்சமஸ்ய திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனா.
யாமகே சுகந்தின் புட்டிவர்த்தனாம் ஊர்வார்வத்தனார் முத்யோர் மூஷிக மாமிருதாதே
ஆச்சாரியா குண்ட யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோமநாத்த சேமாய ஆச்சாரிகா சங்குவேதிகானாம் அஸ்திரேனா சம்பிரோக்ஷ்ய.
புனராகமனாய
ஓம் தசதர்ப்பதமாயுக்தோ சுகந்தம் சுகுணோ மனோகரா
ஆக்னே சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகல்பதா
யுகீபலகமாயுக்தோ நாகவல்லி தலயுதோ
கற்பூர்ணசூர்ண சம்யுக்தோ தாம்பூலம் பிரதிகல்பதா.
நிவேதனம் நிவேதயாமி. பிரத்யட்ச தீவான அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வஸ்யாப்தி சர்வஜகத்தி சர்வதேவமேனாப்னோதி சர்வம் ஜகதி.
ஓம் சர்வம் ஜகதி
ஆச்சாரிகா வேதிகாயாம் சுபதீப நைவேத்யாதிகம் தத்வா ஓம் அகோரேப்யோ தகோரேப்யோ ஹோரேப்யः சர்வேப்யோ சர்வ சர்வேப்யோ நமஸ்தே சுதுருபேभ्यः.
நைவேத்யாதிகம் தத்வா ஓரேभ्यो நரோரேभ्यः
யூஜீபலசமாயுக்தோ நாகவல்லி தலயுதோ கற்பூரசூர சம்யுக்த தாம்பூலம் பிரதிகிருத்பதாம் நாளிகேரபத கதலீபலாதிகம் தாம்பூலம் புல அன்னம் சமர்ப்பயாமி. பிரத்யட்ச தீபான அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ராஜாதிராஜாய பிரசக்தசாலினே நமோ வயம் வைஷ்ணவனாய தீமகே சமே காமான் காமகாமாய மஹ்யோ
ராஜாய பிரசக்யசாயே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காமகாமாய மத்யோஹாமே குபேராய விக்ரமணாய மகாராஜாய நமः.
மகாராஜாய நமः. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்ததாரகே
ஸ்ரீ சர்வாதிகாரகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே.
ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆனக மதுரை அரசே போற்றி,
ஊழல் விலங்கு குருமணி போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கனலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் கணாநாகம் துவா கணபதி கும்மவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்திரவஸ்தவா
ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதார ஸ்ரந்தன்னோ விவேசேரஜாரணோ.
மகாகணபதயே நமः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
சந்திராம்பாள் தேவியே நமः. அத்ய பூர்வோக்த ஏவம் குண சகல விஜகஜேன விசிஷ்டாயா அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதோ அஸ்ய தேவ தேவோத்தமஸ்ய தேவதா சார்வௌமஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல புவன சிருஷ்டி திருதி சங்கர குரோத அனுக்கிரக பஞ்சகிருத்திய காரணஸ்ய பகவத்யாயாம் சோமரகிதோ ஆதிவிநாயகர் சுவாமி நமக. பாதாரவிந்தஸ்ய கார்த்திகரஸ்ய கார்த்திகேயஸ்ய மயூராதிரூட பரபிரம்மண்யபூத சாட்சாத் தேவேந்திர வந்திதா சாட்சாத் பரண முக்கூடத்வஜ குமாரலோக தேவேந்திர வந்திதா வள்ளி தெய்வானை சமேதாய சிவசுப்பிரமணிய சுவாமி பாதாரவிந்தஸ்ய இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தி சுரூபிணி ஸ்ரீ சந்திராம்பாள் தேவியை நமோ நமக. அஸ்ய யஜமானஸ்ய அனுராதா நட்சத்திரே விருச்சகராசு ஜாதாயாம் சந்திராம்பாள் ஆலய பங்காளிகள் நாமதேசிய பாலமேடு கிராமத்தார்கள் நாமதேசிய ஆலய பக்தகோடி மெய்யன்பர்கள் நாமதேசிய ஆதயோக சககுடும்பானாம் சேமா ஸ்தைரிய சௌரிய வீரிய விஜய ஐராரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தோ தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தோ இஷ்டதேவதா குலதேவதா அனுக்கிரகானாம் பிரசாத பல சித்தியர்த்தோ வயோதிகானாம் காசிராமேஸ்வர தரிசன பிராப்த சித்தியர்த்தோ நூத்தி எட்டு விஷ்ணு ஆலய ஆயிரத்தெட்டு சிவாலய தரிசன பிராப்த சித்தியர்த்தோ நவத்தியான நவரத்னாதி கலிக்கிரக சம்பூர்ண நவத்தியான நவரத்னாதி தனலட்சுமி தானியலட்சுமி சந்தானலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி அஷ்டலட்சுமி அனுகிரகான பரிபூரண கிருபாகடாட்சி சித்தியர்த்தோ மாணவ மாணவிகானாம் வித்யாபாரங்க கல்வி அனுக்கிரகானாம் ஹயக்ரீவ சித்தியர்த்தோ ஸ்ரீ சந்திராம்பாள் தேவி நமோ நம. அஷ்டோத்திர பரிணே அஷ்டோத்திரம் அவதாரக. ஓம் வாமாயி நமஹ, ஓம் ஸ்ரேட்டாயி நமஹ, ஓம் ரௌத்ரே நமஹ, ஓம் கால்யை நமஹ, ஓம் கலவிகர்ணியே நமஹ, ஓம் மலவிகர்ணியே நமஹ, ஓம் மலப்பிரதமன்யே நமஹ, ஓம் சர்வபூதமன்யே நமஹ, ஓம் திருபுவனேஸ்வரியே நமஹ, இச்சாசக்தியே நமஹ, கிரியாசக்தியே.